ஆனா எந்த ஆளுப்பா தம்பி உனக்கு?
சொந்தக்காரங்களா? எனக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்காங்க. நீங்க பேசுறது
இல்ல இல்ல இல்ல, நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், சொந்தக்காரங்க தான்.
மேட்ரு என்ன?
இது நாளைக்கு வாபஸ் வாங்குற நாளாமே.
சரி, அதுக்கு என்ன?
ஹலோ தம்பி,
ஆ சொல்லுங்க, என்ன அதுக்கு? ம் சொல்லுங்க.
நாளைக்கு வாபஸ் வாங்குற நாளாமே. நம்ம வேதானே நீ?
நம்ம பையன் யாரு நீங்க? நீங்க யாரு?
நம்ம நம்ம வந்து கட்சியில வந்து நீ நிக்கியாம, நாம் தமிழர் ஏதோ கட்சி இருக்காம அதுல இருந்து நிக்கியாம.
ஆமாங்க, நீங்க என்னங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல வாபஸ் நாளைக்கு வாங்குற நாள் கடைசி நாளாம், வாங்கிட்டேன்னு வையேன் உனக்கு வேணுங்கிறது வீடுக்கு வந்து சேர்ந்துடும் தம்பி.
ம்
ஒரு அஞ்சு லட்சமா பத்து லட்சமா உனக்கு எத்தனை லட்சம் வேணுமோ கேளு, அண்ணன்ட்ட கேளு, தாரேன் சரியா?
வேணுங்க. என் எங்க எங்க ஊர் பசங்களுக்கு பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொல்றாங்க, வருமா? ஒயின் ஷாப் எடுக்கிறேன்னு சொல்றாங்க, வருமா?
தம்பி பள்ளிக்கூடம் அதெல்லாம் அதெல்லாம் வரும், நாங்க ஆட்சிக்கு வந்து எல்லாமே வரும் சரியா? அதை பத்தி நீ என்ன கவலைப்பட வேணாம். அது அவங்களுக்கு பண்றதை பண்ணிக்கலாம். நீ நாளைக்கு வாபஸ் வாங்கிட்டேன்னு வையேன் உனக்கு தேவையானது சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
இல்லைன்னா என்ன செய்ய? தேவை இல்ல.
நீங்க
என்ன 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 செய்வீங்க நீங்க? யார் யா நீங்க தொடர்ந்து இப்படி போன் போட்டுட்டே இருக்கீங்க? யார் உங்களுக்கு என்ன வேணும்? மக்களுக்கு சேவை செய்ய நினைக்கிற குத்தமையா?
பேசுவீங்க
தொடர்ந்து ஒரே போனா போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
தம்பி, நீ மாதிரி நீ சேவை பண்ணு எப்போ நீ உனக்கு ஒரு டைம் வரும் அப்ப பண்ணு. இப்பெல்லாம் நீ பண்ணணும்னு தேவையில்லை உனக்கு சரியா? வாங்குறத வாங்கிட்டு ஒதுங்கிக்க.
சேவை செய்யறதுக்கு இங்க டைம் எல்லாம் தேவை கிடையாது.
இடையில
சேவை செய்யறதுக்கு டைம் எல்லாம் கிடையாது, தேவையில்ல.
தம்பி நான் சொல்றத கேளு, அண்ணன் சொல்றது சொல்றத கேளு தம்பி. நான் வந்து நம்ம வேணாலதான் நான் கூட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா வேற மாதிரி பேச வேண்டியது வரும் சரியா? ஆஹ் உனக்கு கொடுக்க உனக்கு கொடுக்க வேண்டிய காசை வேற ஒருத்தனை கொடுத்தனா உனக்கு தேவையில்லாத ஆபத்துக்கெல்லாம் வரும் பாத்துக்க.
என்ன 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 செய்விய?
கல்யாணம் வேற முடியல, என் இளவட்ட பையன் வேற சொல்றாங்க ஊர்ல. இல்ல உயிர் போனா வருமா, ஒரே பிள்ளை வேற வீட்டுக்கு நீனு சொல்லு, நீயே சொல்லு.
என்ன என்ன மிரட்டுறீங்களா?
பெற்றவங்களுக்காண்டி.
இதுல வேற நாங்க பெரிய கட்சி, பெரிய கட்சி, ஒரே கட்சி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எது பெரிய கட்சி? எது பெரிய கட்சி? தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பேரறிவிப்பு செய்வோம். யாராவது ஒரு தலைவன் காசு கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம கூட்டத்தை நிறுத்தணும். அப்ப சொல்லுங்க, அப்ப சொல்லுங்க நாங்க பெரிய கட்சின்னு. எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிற பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் புரட்சி படை, தன்மானமிக்க இனமானமிக்க தமிழர் படை, தமிழர் படை. நீ அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அச்சுறுத்தல் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது நாங்க. பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை ஒழிப்பதுதான் முதல் புரட்சி.
என் அன்பு தம்பி தங்கைகளே, நீங்கள் ஆழமாக சிந்திச்சு பார்த்துக்கணும். ஒருவன் முப்பது கோடி நாற்பது கோடி ஒரு தொகுதிக்கு முதலீடு செய்கிறான் என்றால் தன் லாப தேவைக்கா மக்கள் சேவைக்கா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? என் அன்பு சொந்தங்கள் சொல்றாங்க, நம்ம காசு தானேப்பான்னு. நம்ம காசு தான். நம்ம காசு எப்படி அவன்கிட்ட போச்சு? இந்த கேள்வி ஏன் எழுப்பல? மக்களுக்கு என்கிட்ட கேட்கிறான், காசு இல்லாம எப்படி தேர்தல் எதிர்கொள்வாய்? மக்களுக்கு சேவை செய்ய பணம் எதற்காக? எதற்காக பணம்? எதுக்கு பணம்? எல்லாவற்றுக்கும் தான் மக்கள் காசு தந்து விடுகிறார்களே. கல்விக்கு காசு, மருத்துவத்துக்கு காசு, சாலை போடுவதில் பராமரிப்பு காசு, குடிநீருக்கு காசு, மின்சாரத்திற்கு காசு, எல்லாவற்றுக்கும் மக்கள் காசு தந்து விடுகிறார்கள். அதை வாங்கி புதுமையாக அனைவருக்கும் சரியாக சமமாக பல நலத்திட்டங்களின் வாயிலாக பகுத்து பிரித்து அளிப்பதற்கு தான் ஒரு தூய அதிகாரம் தேவைப்படுது. அந்த அதிகாரத்தை நிறுவுவதற்கு தான் உங்கள் பிள்ளைகள் அரும்பாடாற்றுகிறோம். நாங்கள் உறுதியாக வெல்லுவோம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கான பிள்ளைகள். நாங்கள் உங்க வாழ்க்கைக்கான பிள்ளைகள் அல்ல, உங்களின் எதிர்கால வாழ்க்கைக்கான பிள்ளைகள். இதை புரிந்து கொண்டு நீங்கள் தேர்தல் களத்திலே நீங்கள் வாக்கு செலுத்த வரணும். அதனால என் அன்பிற்குரிய சொந்தங்கள், எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள். நாங்கள் மாபெரும் புரட்சிகர அரசியலை, தமிழர் நிலம் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் மாற்று அரசியல் புரட்சியை எளிய மக்களின் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து அறியணும். எங்களை நுட்பமாக கவனியுங்கள், எங்கள் உடன் சேர்ந்து பயணியுங்கள், அல்லது தள்ளி நின்று எங்களை கவனியுங்கள். எவ்வளவு உள்ள தூய்மையோடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் என்பது உங்களுக்கு புரிய வரும். உள்ள தூய்மையோடு உண்மையும் நேர்மையுமான ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக கட்டி எழுப்புறோம். எங்களால் முடியும் என்றில்லை, நம்மால் முடியும் என்றுதான். நாம் எல்லோரும் இணைந்து இந்த வேலையை செய்து முடிக்க முடியும் என்கிற நம்பிக்கையில் தான். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், என் அருமை தம்பி தங்கைகள், நீங்கள் இதை புரிந்து கொள்ளணும். எதிர்கால தலைமுறையினர் உங்களை நம்பிதான் இந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு இவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறையை மீறி மீறி நாங்கள் திரும்ப திரும்ப உங்களை தேடி ஓடி வருவதற்கு காரணம் என்ன? எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கைதான்.